சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க.
Okay, bye.
Okay, bye.
Hi friends, today வந்து எங்கள் அம்மா ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு இருக்கிறேன். ஏன்னா எல்லா பிள்ளைகளுக்கும் அம்மா அப்பா ஒரு தெய்வம் மாதிரி. அதை உணர்த்தும் வகையில் என்றைக்குமே ஒவ்வொரு நாளும் தாய்கள் வந்து அவங்களுடைய கடமை செஞ்சுக்கினே இருப்பாங்க. அது எந்த வகையிலனா, இன்னைக்கு காலையில் 6 மணிக்கு எங்கள் அம்மா கூலி வேலைக்கு போனாங்க. அதாவது 250 ரூபாய் இன்னைக்கு ஒரு காலைல 6 மணிக்கு போயிட்டு மதியம் 12 மணி வரைக்கும் அந்த கூலி வேலைக்கு போன எங்கள் அம்மா இப்போ ஒரு 2 மணி ஆகுது. அங்கே கொடுத்த சாப்பாடை சாப்பிடாம கூட இதை பாருங்க, அந்த சாப்பாடை கப்புலேயே எடுத்துன்னு வந்துட்டாங்க. இருந்தாலும் அந்த கூலி வேலை செஞ்சு 250 ரூபா வாங்கிக்கின்னு வந்து அதில் 100 ரூபாய்க்கு பலாப்பழம் வாங்கின்னு வந்துக்கிறாங்க எங்களுக்கு. மீதி 150 ரூபாய்க்கு அவங்க எங்களுடைய பிள்ளைகளுக்கு, அதாவது அவங்க பேர பசங்களுக்கு செலவு பண்ணிடுவாங்க. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்ம அப்பா அம்மா என்றைக்குமே நமக்காக உழைச்சிக்கின்னு தான் இருப்பாங்க. அவங்களுடைய கஷ்ட நஷ்டத்தை புரிஞ்சுக்கின்னு பிள்ளைகளாகிய நாம் வந்து கரெக்டான வழியில் படிப்புனா படிப்பை நோக்கி போகணும், ஒரு வேலைனா வேலையை கரெக்டாக செய்யணும். அந்த ஏற்ற மாதிரி நம்ம வந்து தெளிவாக இருக்கணும். ஏன்னா இவங்கள பாருங்க, எங்கள் அம்மா பாருங்க, அந்த காலத்துலேருந்து உழைச்சிக்கினே இருக்கிறாங்க. எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் 4 பசங்க. நீங்கள் கேட்கலாம், 4 பசங்கன்னு சொல்கிறீங்க, ஏன் வந்து அவங்கள வந்து வேலைக்கு அனுப்புகிறீங்கன்னு. நாங்கள் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டோம். அவங்க நான் வேலைக்கு போகாமல் இருக்க மாட்டேன், என்னைக்கா இருந்தாலும் நான் உழைச்ச கை கஷ்டப்பட்டுனே தான் இருப்பேன், நீங்கள் கொடுக்குற காசை கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி, எனக்குன்னு என் கை கால் நல்லா இருக்கிற வரைக்கும் நான் வேலை செய்வேன்றாங்க. அவங்கள வந்து நம்ம ஃபோர்ஸ் பண்ண முடியல. நீங்கள் கமெண்டில் என்ன சொல்கிறீங்களோ அதை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, உங்கள் அம்மா அப்பாவுக்கு நீங்கள் எப்பயுமே சப்போர்ட்டாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவிடுறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை முத முதல்ல பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வீடியோவில் நிறைய காமெடி வீடியோலாம் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, இப்போ எங்கள் அம்மா சொல்லுவாங்க கேளுங்க. சரி, இந்த காலையிலேருந்து உழைச்சி இந்த காசை பிள்ளைகளுக்காக எதுக்கு செலவு பண்ணுறீங்க? ஏன் அம்மா?
பசங்களுக்கு தான் நான் உழைப்பு எடுக்கிறேன். பசங்க சாப்பிடணும், உழைப்பு எடுக்கணும், உனக்கு தான் நான் ஓடுறேன் ஓடிடுறேன். உழைச்ச கை நிற்க முடியல, கஷ்டப்பட்ட கை நிற்க முடியல. நான் என்ன பண்ணுறது?
சரி, உங்களுக்கு கை காலெல்லாம் வலிக்கவே இல்லையா?
எங்களுக்கு கை காலெல்லாம் வலிக்குது தான்.
அப்புறம் ஏன் வேலைக்கு போற?
நாங்கள் பிள்ளைங்களுக்காக பாடுபடுறோம்.
உங்க பிள்ளைங்கெல்லாம் எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்களா, அப்புறம் ஏன் பாடுபடுற?
பிள்ளைங்க வேலைக்கு போனாலும் நான் போய் தானே ஆகணும்.
எதுக்கு?
நான் கஷ்டமாக்குது.
நான் சாப்பாடு போட்டு தானே ஆகணும். எதுவாக இருந்தாலும் 1000 சம்பாரிச்சாலும் என் பிள்ளைங்களுக்கு நான் 1 ரூபா கொடுத்தா தான் அதுங்களுக்கு மனசு நிம்மதியாக இருக்கும்.
கேட்டிங்களா? என் பிள்ளைங்க 1000 சம்பாரிச்சாலும் கோடி கோடியாக சம்பாரிச்சாலும் அவங்க சுருக்கு பையிலேருந்து கிடைக்கிற ஒரு 100 ரூபாய் நம்மளுக்கு எவ்வளோ பெரிய காசுன்னு அம்மா அப்பா கிட்ட அன்போடு வாங்கின அந்த காசோட மகிமை நிறைய பசங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், Okay bye.
Okay bye.
Bye.